ஓம் அமிர்தேஸ்வரி நம, ஓம் நம சிவாயா. இன்னைக்கு டே சிக்ஸ்டீன். நம்மளுடைய குருவான ஸ்ரீமத் அமிர்தானந்தமயி தேவி அம்மாவுக்கு எதுக்கு நன்றி சொல்ல போறோம் அப்படின்னா, அம்மா வாழ்றதே நம்மளுடைய உடல் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. நம்மளுடைய மனசுல தான் அம்மா வாழ்றாங்களாம், நமக்குள்ளதான் அம்மா வாழ்றாங்களாம். ஸோ நமக்குள்ள வாழ்றதுனால உள்ள இருந்தே அம்மா நம்மளுக்கு வழிகாட்டுறாங்க இல்லையா? உள் உணர்வின் மூலமாக அம்மா கேள்வி மேல கேள்வி கேட்டு நம்மளை திருத்தி, நம்ம தேவையில்லாத சிந்தைக்கு சிந்தனைக்கு போனா கூட நிறுத்து, நீ தேவையில்லாத சிந்தனைக்கு போற, அதை விட்டுடு, இறை சிந்தனைக்கு வா அப்படின்னு உள்ளுக்குள்ள இருந்து அம்மா நம்மளை கைட் பண்றது நமக்கு நல்லா தெரியும். நம்ம நார்மலா இருந்ததுக்கும் அம்மா வந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய எண்ணத்துல இருக்கிற மாற்றத்துக்கும் நம்மளாலேயே அந்த டிஃப்ரென்ஸை கண்டுபிடிக்க முடியும். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை திங்க் பண்றோம் அப்படின்னா அந்த திங்கிங் ஸ்டார்ட் பண்ணி அது எப்போ முடியும்னே தெரியாது. நம்ம அதை ரியலைஸ் பண்றதுக்கே ரொம்ப நேரம் ஆகும், ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட ஆகும். ஆனா அம்மா நம்ம வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் அம்மா நமக்குள்ளதான் வாழ்றாங்கன்னு சொன்னாங்க இல்லையா? அப்போ நம்மளுடைய சிந்தனை தடுமாறும் போது, தேவையில்லாத விஷயத்துக்கு எண்ணம் போகும்போதே டக்குன்னு நம்ம ரியலைஸ் பண்ணுவோம், நம்ம இப்ப தேவையில்லாததை நினைக்கிறோம். அப்ப அதை சொல்றது யாரு? உள்ள இருந்து அதை நமக்கு காட்டுறதே அம்மா தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு அது வந்துச்சா? இல்லல்ல, வரலல்ல. அப்போ அம்மா சொல்றாங்களா, நான் உனக்குள்ளதான் வாழ்றேன்னு அம்மா கண்காணிக்கிறாங்க. இப்போ உனக்கு தேவையில்லாத எண்ணம் வருது, இதை நிறுத்து, இந்த எண்ணம் உனக்கு வேண்டாம், இதை விட்டுடு, இறை சிந்தனைக்கு வா அப்படின்னு அம்மா விடாமுயற்சியா, அம்மா உடல் அவர் அவங்களுடைய உடல்ல இருந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அம்மா நமக்குள்ள இருந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. உண்மையா சொல்ல நமக்குள்ள இருந்து அவ்வளவு வேலை பார்க்கறாங்க. ஒரு சிந்தனை வந்தா கூட, தேவையில்லாத சிந்தனை வந்தா கூட நிறுத்து, இந்த சிந்தனை உனக்கு தேவையில்லை, இப்ப நீ பேசுனதுல தவறு இருக்கு, இதை நீ ரியலைஸ் பண்ணு, மன்னிப்பு கேளு, இதுல இருந்து வெளியே வா, உற்சாகமா இரு, தைரியமா இருன்னு உள்ளுக்குள்ள இருந்து அம்மா மெசேஜ் கொடுக்கறதுனாலதான் நம்மளால அந்த விஷயத்தை உணர்ந்து உடனே வெளியே வர முடியுது. தேவையில்லாத சிந்தனைகள்ல இருந்து உடனே வெளி வெளியே வர முடியுது. இதுதான் சத்தியம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம அப்படி இருந்தோமா? நம்மளே ஒரு கேள்வி கேட்போம். இப்ப நான் எடுத்துக்கோங்க, இதுக்கு முன்னாடி நான் அப்படி இருந்தேன்னு கேட்டா இல்லவே இல்லை. ஆனா அம்மா வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய சிந்தனை கொஞ்சம் தடுமாறினா கூட உடனே என்னால் ரியலைஸ் பண்ண முடியுது. எப்படி முடியுது? அப்ப உள்ள இருக்கிற அம்மா எனக்கு சொல்றாங்க, தவறா நினைச்சுக்கிட்டு இருக்க பாரு, யாரோ ஒருத்தவங்களை பத்தி நினைச்சிட்டு இருக்க பாரு, எதுக்கு உனக்கு, நிறுத்து, அது வேண்டாம். உடனே நம்ம என்ன பண்றோம், ஐயோ அம்மா சாரிம்மா சாரிம்மா சாரிம்மா, தேவையில்லாம நினைச்சிட்டேம்மா, சாரிம்மா சாரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்நேரத்துக்கு நம்ம கிருஷ்ணாவை பத்தி நினைச்சிருக்கலாம், உபதேசம் கேட்டிருக்கலாம், அருள்மொழிகள் கேட்டிருக்கலாம், ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்கலாம்ல, இல்ல கடமைகளை சரியா செஞ்சிருக்கலாம். அதை விட்டு நம்ம ஏன் வீண் வம்புக்கு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு உடனே நம்ம அந்த ட்ராக்ல இருந்து மாறி நம்ம கரெக்டான ட்ராக்குக்கு வரோம் இல்லையா? அதுதான் குருவுடைய மகிமை. அம்மா இருக்கிறதுனாலதான் அது முடியுது. ஸோ எங்களுக்குள்ள இருந்து எங்களை வழி நடத்திக்கிட்டு இருக்க அம்மா, உனக்கு கோடான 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 கோடி நன்றிகள் அம்மா. ஓம் அமிர்தீஸ்வரம், ஓம் நம சிவாயா.